HindenburgReport வெளியானதுலேருந்தே ஷேர் மார்க்கெட்ல கடும் வீழ்ச்சியை சந்திக்கும் அப்படின்னு நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு மார்க்கெட் ஓப்பனிங் நம்ம பார்க்கும்போது அந்த அளவுக்கு ஒன்றும் வீழ்ச்சியை வந்து நம்ம பார்க்கல. அதானியோட பங்குகள்ல ஒரு ஏழு சதவீதம் வரைக்கும் வீழ்ந்ததை நம்ம பார்த்தோம். இதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல HindenburgReport வந்தப்போ கடுமையான வீழ்ச்சியை சந்திச்சாங்க. இந்த மார்க்கெட்டோட இந்த ட்ரெண்டை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
இல்லை, இது ஒரு ஒரு பிரச்சனையை ஒரு முறை சொல்லி பயமுறுத்தலாம், மீண்டும் மீண்டும் அதையே சொல்லி பயமுறுத்த முடியாது. இன்வெஸ்டர்ஸ்க்கு அதை பற்றி ஒரு தெளிவு வந்திருக்கு. இப்போ இப்போதைக்கு சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்க, இதை விசாரிப்பதற்கு செபி போதும், வேறு ஒன்றும் தேவையில்லை, ஒரு தனியாக ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் எல்லாம் தேவையில்லை, செபிக்கே அந்த அதிகாரம் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதனால செபி அவர்கள் விசாரித்ததுல அவர்கள் கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு குற்றச்சாட்டுகள்ல இருபத்தி மூன்றை விசாரிச்சு முடித்ததாகவும், அதற்காக அவங்க நூறு பேருக்கு சம்மன் அனுப்பிச்சதாகவும், ஆயிரத்தி நூறு பேருக்கு இமெயில் லெட்டர்ஸ் அனுப்பிச்சதாகவும், பன்னெண்டாயிரம் பேஜ் டாக்குமெண்ட்டை பார்த்ததாகவும் பார்த்து இது ஒன்றும் பெரிய குற்றங்கள் இல்லைன்னு சொல்லிட்டாங்க செபி. தவிர நீங்க இந்திய பங்குச்சந்தைய பிரச்சனைக்கு உள்ளாக்குவதற்கென்று வேண்டுமென்றே செய்திருக்கிற ஒரு ஷார்ட் செல்லர் நீங்க. இப்ப நீங்க செய்தது முன்னாடி நீங்க உங்களுடைய லாபத்துக்காக விற்று வைத்து விட்டு செய்தி வெளியிட்டீர்கள் என்பது போலெல்லாம் செபி அவர்கள் மீது ஒரு குற்றம் சாட்டியது. அதனால இவர்கள் செபியை வந்து அதை நாம் அதானி மேல நடவடிக்கை எடுப்பார்கள் என்று சொல்லி இவர்களிடம் நாம செபிகிட்ட முறையிட்டால் செபி வந்து அதை விசாரித்து விட்டு குற்றம் இல்லைன்னு சொல்றாங்களே, அப்போ செபி மேலேயே குற்றம் சொல்லுவோம் என்று இவங்க அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போயிருப்பதாக புரிந்து கொள்ளப்படுகிறது. இதை வந்து ஒரு பழிக்கு பழி, ஆஹ் அடிபட்டாலும் நான் திரும்ப விட மாட்டேன் என்பது போன்ற ஒரு போட்டியை தான் பார்க்கறாங்களே தவிர இதுல ஒரு ஆஹ் சாராம்சம் இருப்பதாக பார்க்கவில்லை. இரண்டாவது, ஏற்கனவே யாரெல்லாம் அதானி பங்குகளை வந்து ஷார்ட் போயோ அல்லது மார்க்கெட்ல இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ள நினைத்தோ அதிகமா ஆஹ் ஒரு ஊக பேரத்தில் ஈடுபட்டாங்களோ மீண்டும் அந்த பங்குடைய விலை உயர்ந்து விட்ட காரணத்தினால இன்னொரு முறை அவர்கள் அதுபோல செய்வதற்கு தயாராக இல்லை. ஏற்கனவே கையில் இருந்த பங்குகளை விற்று விட்டு போன முறை ஜனவரி இருபத்தி மூணுல செய்தி வந்த போது லாபத்துல அல்லது வாகன விலையோட குறைவான விலைக்கு விற்று நட்டத்தை பார்த்தவர்கள் இந்த முறை அப்படின்லாம் நடக்காது என்று நினைத்து விற்காமல் இருக்கிறார்கள். இது ரெண்டு நாள் தான் வந்து இந்த முறை ஹிண்டன்பர்க்குடைய இந்த ஒரு முந்தாளவுக்கு பெரிய குற்றச்சாட்டு இல்ல, ஒரு குற்றச்சாட்டுக்கு மதிப்பில்லாமல் போய்விட்டது பங்குச்சந்தையில.
போன முறை நம்ம நீங்க சொன்ன மாதிரி அதானி குழுமத்தின் மேல மட்டும் குற்றம் சாட்டு இருந்தது. ஆனா இந்த முறை செபியினுடைய தலைவர் மேலே இந்த குற்றச்சாட்டு அப்படிங்கிறது வைக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது மக்கள் வந்து ஷேர் மார்க்கெட் மேலேயோ இல்லை இந்த மாதிரியான முதலீடுகள் மேலேயோ மக்களுக்கு வந்து ஒரு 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 பயம் வராதா சார்?
பயம் வரணுங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் செய்யறாங்க.
ஆஹ் இந்தியாவில் வந்து சுப்ரீம் கோர்ட்டே சொன்னது செபி மேல நம்பிக்கை இருக்குன்னு. செபி போன்ற ஒரு உயர் பதவிகளுக்கு ஒருத்தர் வர்ற போது அவர்களுடைய வந்து டிஸ்க்ளோஷர் நார்ம்ஸ் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கும். அவர்கள் ஏற்கனவே எங்க முதலீடு செய்திருக்கிறார்கள், தொடர்ந்து எப்ப முதலீடு செய்தாலும் அவற்றை பற்றி சொல்ல வேண்டும். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இருக்கவங்களுக்கு, ஸ்டாக் புரோக்கிங்ல இருக்கவங்களுக்கே அது போன்ற கெடுபிடிகள் எல்லாம் இருக்கின்றன. நிச்சயமா செபி தலைவருக்கு அது மாதிரி இருக்கும். அவர்களை கண்காணிப்பதற்கும் ஏற்பாடுகள் இருக்கின்றன. அப்படி இருக்கிற போது அவர்கள் மீதே இவர்கள் சொல்லுகிறார்கள் என்பது ஒரு பங்கு சந்தையில குழப்பத்தை உண்டாக்குவதற்கும், இந்தியாவில முதலீடு பண்ணாதீங்க, இந்தியா ஒரு நம்பகமான நாடு இல்லை அப்படி என்பது போல அந்நிய முதலீட்டாளர்களுக்கு ஒரு அவநம்பிக்கையை உண்டாக்குவதற்குமான உள்நோக்கம் இருக்கலாம் என்று இப்ப தோன்றுகிறது. அதுல அடிபட்ட புலி அதானி அவர் ஹிண்டன்பர்க் ஏற்கனவே ரிப்போர்ட் கொடுத்தா ஒன்றும் நடக்கலைங்கிறதுனால அந்த அடிபட்ட புலி இரண்டாவது முறையா பாயுது அப்படி என்று இதை புரிந்து கொள்ளலாம். அவங்க விளக்கம் கொடுத்துருக்காங்க. செபியினுடைய தலைவி சேர்பர்சனும் அவங்களுடைய கணவரும் சொல்லியிருக்காங்க, இவர்கள் குற்றம் சாட்டுகிற விஷயங்கள் வந்து ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பே நான் செபி தலைவராக வருவது அவங்களுக்கே தெரியாது அவங்க செபி தலைவராக வருவாங்களான்னு. வருவதற்கு முன்னால் அவர்கள் ஒரு வெளிநாடுகளில் செய்த ஒரு முதலீடு, அந்த முதலீடுக்கும் அதானிக்கும் இருக்கிற தொடர்பை ரொம்ப ஏகப்பட்ட சுத்தி வளர்ச்சி கண்டுபிடிச்சு அதோட ஒரு தொடர்பு படுத்துகிற ஒரு சுத்தி வளர்ச்சி நோக்கத்தோடுவது போல ஒரு ரிப்போர்ட்டாகத்தான் இது இப்போதைக்கு வந்திருப்பது பார்க்கப்படுகிறது.
என்னதான் நீங்க வந்து இது பிரச்சனை வந்து சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்ணோட்டம் இருந்தாலும் கூட இன்னைக்கு நம்ம ஏழு சதவீதம் லாஸ் அப்படிங்கிறத பாக்குறோம். இது வந்து சிறு முதலீட்டாளர்கள் தான் நிறைய பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த ஏழு பர்சன்டேஜ் சரிவு அப்படிங்கிறத எப்படி பார்க்கணும் சார்?
பங்குச்சந்தையில ஒரு ரிசல்ட் சரியில்லைன்னா கூட ஏழு பர்சன்ட், எட்டு பர்சன்ட், பத்து பர்சன்ட் சரியும். இருபது பர்சன்ட் சரிந்த ஒரு டிம்கின்னு உதாரணத்துக்கு ஒரு பங்கு இருக்கு. அவங்க பேரேஜ் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய ரிசல்ட் நல்லா வந்திருக்கு. ஆனால் அந்த பங்கு தொடர்ந்து மூன்று நான்காக இறங்கி கொண்டிருக்கிறது. ஆக பங்கு சந்தைக்கு வருகிற போது பங்கு வந்து உண்மைக்கு, யூகங்களுக்கு, வதந்திகளுக்கு, செய்திகளுக்கு எல்லாவற்றுக்கும் வந்து ரியாக்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். அதுல அதானி குழும பங்குகள்னா நிச்சயமா அது வந்து இது மாதிரி நிறைய கல்லடிப்பட வேண்டிய ரொம்ப அதிகமா உயரவும் செய்தது. சிறு முதலீட்டாளர்களுக்கு அது மேல ஒரு ஆவல் இருக்குது, அது ரொம்ப உயரம் என்ற ஒரு நோக்கம் இருக்கிறது. அதனால அதுக்குள்ளார போறாங்க. அதனால அது ஒரு ஹை வாலட்டைல் கேம் அது அந்த ஸ்டாக் மார்க்கெட். அதுல குறிப்பா அதானி குழும பங்குகள் வந்து மார்க்கெட் வாலட்டாலிட்டின்னு சொல்லுவாங்க, மார்க்கெட் பீட்டான்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப அதிகமா இருக்கிற பங்கு. அதனால இந்த செய்திக்கு கண்டிப்பா அது இன்றைக்கு இறங்கி இருப்பதே குறைச்சல் தான். இதை விட அதிகமா இறங்கி இருக்கலாம் அப்படித்தான் அந்த நோக்கத்தோடு தான் அது வெளிவரப்பட்டது. மீண்டும் வந்துவிடும் என்று நினைக்கிறேன்.
முதலீட்டாளர்கள் நான் முதலீடு செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு சரிவை பயன்படுத்திட்டு முதலீடு செய்யலாமா? இது அவங்களுக்கு கரெக்டான டைமா இருக்குமா சார்?
சிறு முதலீட்டாளர்கள்னா இது மாதிரி பங்குகிட்ட ஒதுங்கி இருப்பது தான் நல்லது. நாம சொல்வது சிறு முதலீட்டாளர்கள்னா நீங்க வந்து பரசுநதிகளோட நிறுத்தி கொள்ளுங்கள், அதுலேயும் லார்ஜ் கேப் கூட நிறுத்தி கொள்ளுங்கள் சொல்றோம். அதற்கு பிறகு நேரடி பங்குகளுக்குன்னு வந்துட்டா இது போன்ற அடிக்கடி பிரச்சனைகள்ல மாட்டிக்காம அவர்களுடைய எந்த பெரிய குற்றச்சாட்டுகளை சந்திக்காம இருக்கிற மிகப்பெரிய நிறுவனங்கள் இந்தியாவில் இருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டிலையும் இருக்கு, சென்செக்ஸ் முப்பதுலையும் இருக்கு. அது போன்ற பங்குகளோடு பயணிப்பது ஒரு நல்லா இருக்கும். இல்லை நீங்க ஒரு இது மாதிரி குதிரை சவாரிக்கு நீங்க ரொம்ப விருப்பப்படுற ஆளு, சாகசங்களுக்கு விருப்பப்படுற ஆளுங்கன்னா இது மாதிரி இறங்குற போது வாங்கி கொண்டு இது ஒரு ரெண்டு மூணு நாள் திருப்பி இந்த ஏழு பர்சன்ட் ரெக்கவர் ஆயிடும் என்கிற பழைய நம்பிக்கையோடு திரும்ப இதுக்குள்ளார இறங்கி பார்க்கலாம். பட் அதெல்லாம் ஊக பேரம், எல்லோருக்குமானது அல்ல.
எஸ்ஐபி போடுறவங்க இன்னைக்கு அவங்களோட அந்த ரிடம்ஷன் டேட் இருக்கு, இன்னைக்கு தான் அவங்களோட எஸ்ஐபி அமௌண்ட் கிரெடிட் ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு இன்னைக்கு என்ன மாதிரியான ஒரு டேயா இருக்கும் சார்?
இல்ல, இன்றைக்கு அதானி பங்குகள் இருக்கிற மியூச்சுவல் ஃபண்டினுடைய என்ஏவி குறையத்தான் செய்யும். அது அப்போ அவங்களுக்கு இன்னைக்கு வந்து ரெடியும் ஆகுதுன்னா அன்றைக்கு அது குறைவாகத்தான் இருக்கும். அவர்கள் வேண்டுமென்றால் நான் இன்னைக்கே வேறு ஒரு க கணக்குல அல்லது வேறு ஒரு இடத்துல இதே பரஸ்பரம் திரும்ப வாங்கி கொள்ளலாம். அதே குறைந்த விலைக்கு விற்பது போல குறைந்த விலைக்கு வாங்கி கொள்ளவும் முடியும், இன்றைக்கு கிடைக்கிறது. அதனால இது போன்ற தற்செயல்கள் நடக்கத்தான் செய்யும். ஒரு ஒரு விபத்தாகிற ரயில்ல தற்செயலா ஒருத்தர் பயணம் செய்யறாரு, அது போல இன்றைக்கு இன்றைக்குத்தான் குறிப்பா அது ரெடியும் ஆகுதுன்னா எனக்கு தெரியல எந்த ஃபண்ட் ஆகுதுன்னா, இது ஒரு ஹைப்போதட்டிக்கல் கொஸ்டின். அப்படி இருந்தால் நிச்சயமா அவர்களுக்கு அது சிரமம். ஆனால் அதை சரி பண்ணிக்கணும்னா அவங்க ஆல்டர்னேட்டா இதே என்ஏவில வாங்கிக்கலாம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.